என்னங்க காலம் முழுதும் ஒன்றாகவே இருக்க வேண்டும். யாருமே நம்மளை பிரிக்கவே கூடாதுங்க.
என் மாமா தாசி வீட்டுக்கு கூட வரல. வந்துட்டுமாடா, தாசி வீட்டுக்கு வந்துட்டுமா? அவளை அவளை விட மாட்டேன், அவளை விட மாட்டேன்.
ஏய் ஏமா,
உள்ள ஒண்ணு பாக்குறேன். வந்து என்னடா சத்து ஒரு மாதிரி எங்கடா வந்திருக்கிறோம்?
ஏய் ஆ
அவளை விட மாட்டேன். எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுடா.
நாய் சனிக்கு வந்துட்டு இருக்குது.
என்னடா
நாய் பால் குடிக்குது, தட்டுல ஊத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. கப்ப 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 பால் குடிக்குது.
அவளை விட மாட்டேன். எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுடா.
பால் குடிச்சு ஜீரணமாவது மாதிரி இருக்குது.
ஏய் வந்துட்டுமா, வந்துட்டுமாடா.
இதமோ எப்படியோ வீட்டுல சவுண்டு கேட்டியா இல்லையா?
கேக்குதே உள்ளவா
உள்ள உள்ள கரான்ல சவுண்டு இது கேட்கும்.
அப்படியே இழுத்து போட நாலு பாங்கு.
பாரு
கண்ணே கண்ணே, உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
மாமா
அது வேற பாட்டு
கண்ணியே உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணா வெள்ளம் என்ன கட்டெரும்பு அரும்பிருக்கு அதுக்கு
எறும்பு செய்யும் ஈ போல் குறும்பு செய்ய வந்தாயோ.
உள்ளே என்னவோ பண்ண.
கண்ணே உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணா நன்வெல்லம் என்ன கட்டெரும்பு அரும்பிருக்கு அதுக்கு.
அவளை விட மாட்டேன்டா.
ஐயோ
ரெண்டுல ஒண்ணு நான் பாக்குறேன்.
அவளை ஒரு இது ஒண்ணு.
ஏய் பாட்டு
எப்படி பாடுனா
என்னே உடலைக்குள்ள கட்டரும்பு
இப்ப நடந்த ஒரு விஷயம், இப்ப நடந்த ஒரு விஷயம், இவ்வளவு நேரம் அவன் லேட் பண்ணதுக்கு காரணம் பாட்டு மறந்துட்டான். அது ஏன் திரும்பி திரும்பி
வரல. எங்கிருந்தே வந்தா எப்படி வரும்?
ராஜ்கோட்
கண்ணே ஒரே ஒரு
என்னங்க
தொண்டை போட்டு
என்னடி பண்ற?
என்ன சொல்லணும்? அவங்க இந்த மாதிரி ஜீவா கம்பெனி வச்சுக்கிறாங்க, அந்த பொம்பளை சூத்த வச்சு சேரவா சாம்பார் பண்ற பேர் இருக்கணும் நம்மளுக்கு.
என்ன சேர் ஒஞ்சா பரவாயில்லையா, கால் ஓடி போகுது.
கால்ல வடிதும்
ஓடி உன்னை பாடுறேன், உன்னை வெட்டுவண்டி
வந்துருவாம இருக்குதம்மா.
ஒரே ஒரு தோப்புல நான் பாட்டு புருக்காடுன்னா பாடி முடிச்சிடுறேன்.
எப்படியால
ஆளு பப்பு அடிக்கிறது
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மங்கல, ஒரே ஒரு மங்கலையில ஒரே ஒரு மாங்கா, ஒரே ஒரு மங்கலையில ஒரே ஒரு மாங்கா. பழ எனக்கு கொட்டை உனக்கு, மா பழ எனக்கு கொட்டை உனக்கு.
ஏம்மா கேட்டே இல்லையா பாட்டு?
என்னடா கேட்டுட்டு தான் இருக்கிறேன்.
சூப்பர் பாட்டு.
என்ன சூப்பர் பாரு.
பழ அடிக்கு என் கொட்டை உனக்கு.
வாடு வாடு. ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மாம்பழம். மாம்பழம் துட்டு வாங்க.
ஆடா ஒண்ணு பாட்டா கொட்டை உனக்கு எப்படி வச்சு தெரியுமா?
ஆமா, எனக்கு எனக்கு
சுமார் 4.75
மனசுதானி மனசுல என்ன புரிஞ்சு?
ஏம்மா இல்ல இல்ல, எனக்கு இப்பதான் புரிஞ்சுச்சு. நம்ம பிள்ளைய போய் தேட விடல உட்காந்துக்கிறான்னு. அப்படியே அது கோத்துல இருக்கிறான். பிள்ளைய இருக்க மாட்டான்.
ஏய், ஏன்டா எங்க குடும்பத்தை கேவலப்படுத்துற?
குடும்பமா இது குடும்பம், பலப்பாட்டு குடும்பம், பலப்பாட்டு குடும்பம்.
ஏய் ஏய், சும்மா இனிமே விட மாட்டேன்.
தூத்துக்கு சத்து குடும்பம்.
கதவை உடைக்கிறேன், அவங்கள பிரிக்கிறேன்.
எட்டி ஓட்டி ஓட்டி
ஏய், ஏன் தேவையா?
ஐயோ,
என்னடா அப்படியே அந்த போல
என்னங்க நம்ம வீட்ல நம்ம ரூம்ல நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறோம்.
சாம்பார் ரத்தம்
ஆமா,
யாருங்க அது வந்தது மட்டும் இல்லாமல் என்ன எட்டு ஒதுக்கிறாங்களே, யாருங்க அது?
ஒதிக்காம உன்னை
எட்டி ஒருத்த காலை உடைக்கிறேன்.
போய் யாருன்னு பாத்துட்டு வாங்க.
எனக்கு அப்படியே அவங்கள
வந்திருப்பது தாயி நீங்களா?
ஆமா உமத்தான் வந்து ஓத்த கால ஓடியா அப்படியா?
தாயி,
ஏய்,
தாயி,
என்னடா
கால வடிக்கிறாடா காலு.
நீங்கள் எப்பேற்பட்ட மகாராணி?
மகாராணி கடிகர் வீதி,
இது என்ன வீதி? கணிகர் வீதி என்றால் இலை மாதர்கள் வசிக்கக்கூடிய வீதி.
விலை மாதர்கள் வசிக்கக்கூடிய வீதி. அல்ல
இந்த வீதியிலே உங்கள் பாதம் படலாமா?
படம் வச்சுட்டியே, படம் வச்சுட்டியே.
ஏன்
தேவடியா விட்டு என்ன வேலை?
குடிக்க
எப்படியா வீட்டுல என்ன வேலை?
டேய் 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 டேய்,
இருப்பா, இந்த ஊர் வா, எப்படியா வீட்டுல என்ன வேலை?
எப்படியா வீட்டுல உனக்கு என்ன வேலை?
எட்டி உதைப்பு அப்படியே.
என்ன வேலை?
தேவடியால் வீடு என்று கொச்சையாக பேசாதே,
ஏம்பா
ஏண்டப்பா, அதுக்கு வேற மகத்துவம் இருக்குதா?
அதற்கென்று மகத்துவமே இருக்கிறது. ஆமாம், தேவர்க்கெல்லாம் அடியால் தேவடியால் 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 சொல்லி கோலா சண்டையில வந்து தேவடியால் முடிச்சு.
அது என்ன மகத்துவமோ? அடியா சொல்லு
பாத்தியம்மா சத்துமெல்லாம் பேசுறோம்.
தத்துவத்தை
மாட்டியா அந்த மாதிரி
கேட்டா இதுக்காடா நீ வெளிநாடு போன பட்ட படிப்பு படிக்க
படிப்புல எதுவும் வந்து இல்ல.
எது தத்துவம் வத்தியா வர்றோம்.
வருதா? லைன்ல வருதா? வரும்டா வரும்.
தாய்
ஏய்
டேய் டேய், என்னுடைய தம்பிக்கு இப்பேற்பட்ட கோபமே வராது.
எல்லாம் உன்னாலதான், எல்லாம் உன்னாலதான்.
ஏன் ஏன்
எப்படியா வீட்டுக்கு நீ மட்டும் வந்துட்டே எப்படியா? உங்க அப்பா கூட இருந்தா சரியா போச்சு.
ஏய்,
அக்கா சொல்ற குழந்தை, நீ செய்யறது நியாயமாடா?
அவர் பாக்கல வைக்கா.
நகரத்தை சுத்தி பாக்குறமான்னு சொன்ன எல்லாருக்கும் தான் குறை.
குறை குறை என்றால் அனைவருக்கும் தான் இருக்கும். ஒரு மகன் நாட்டு மக்கள் குறையை தீர்க்க சென்றிருக்கிறார் என்றால் சென்ற மகன் எப்போது திரும்பி வருவான் வருவான் என்று தாய் விழி மீது வழிவைத்து காத்துக் கொண்டிருக்க வேண்டும்.
காத்திருக்கணும்.
மகன் எப்ப முன்ன போவான், நம்பி எப்ப பின்னாடியே வரணும் வந்துட்டியா எப்படியா?
டேய் டேய் டேய், நீ நல்லது செஞ்சா நான் எதுக்குடா இங்க வர போறேன்?
வேற
நீ வந்திருக்கிற இடம் சரியான இடம் இல்லை.
தாயே, குறை என்றால் அனைவருக்கும் தான் இருக்கும்.
நீ குறை தீர்த்தது போதும், புறப்பட அரண்மனை போகலாம். அதுக்காக
ஒவ்வொரு வீதியாக சென்று குறைகளை தீர்த்து வந்தேன்.
தீர்த்த கடிகருவி
கடைசியாக வந்தது கணிகர் வீதி. பாவம், அந்த பெண்ணிற்கு எவ்வளவு குறை தெரியுமா?
எம்மா
நான் ஒருவனையே தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ ஒருத்தனை
ஆமா,
போறியா? இது போதமா போலாம்.
வாடா போலாம்,
ஐயா
அப்படியெல்லாம் விட்டுவிட்டு வர முடியாது.
வா அரண்மனைக்கு போ. வாடா டேய்.
அப்படி விட்டுவிட்டு வந்தால் நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்?
என்ன பேசுவாங்க?
ஒரு பெண்ணின் குறையை கூட தீர்க்க முடியவில்லை, இவனெல்லாம் நாட்டு இளவரசனா, இளவரசனாக இருக்கவே தகுதி இல்லாதவன் இவன் சீ என்று பேசுவார்கள்.
ஏம்மா
அப்படி கேவலப்படுத்துவாங்க.
ஆமா,
என்னடா
கூடக்கூடாதம்மா, உள்ள தூத்து போதும்.
அதுக்கு நான் ஆளாக வேண்டுமா?
நான் தீர்த்துக்கிட்டா
தாயே, உன் மகன் கேவலமான சொல்லுக்கு ஆளாக வேண்டுமா?
தீர்ப்ப அதற்காக அவ குறை தீர்த்து தான் வருவேன்.
மனதிலே சிந்தித்து பாருங்கள். அவன் குறையை முழுமையாக தீர்த்து வைத்து விட்டு தான் வருவேன்.
எப்பா உங்க அப்பா
வாடா ராசா வாடா.
என்னங்க
கொத்தா கொத்து எப்படியா வந்தாம்மா?
அவளை வென்ற ஒண்ணு
என்னங்க, யாருங்க வந்துக்கிட்டு எவ்வளவு பால்வாடி ஆயா கிட்ட போய் பேசுறீங்க?
ஏய், என்ன பார்த்து பால்வாடி ஆயிடுறா? ஏய், வெட்டி விடுமே வெட்டி. என்ன வந்து பால்வாடி ஆயிடுறா? ஏய்,
இவன் தான் பால்வாடி ஆயா, இவன் யாருங்க மோட்டு பத்திர மூஞ்சி?
என்ன வந்து பால்வாடி ஆயிடுறா?
ஓட்டு பார்த்து
என்ன பார்த்து
தங்கமி, வந்திருப்பது என்னுடைய தாய் தந்தை.
என்னங்க? அப்படியா?
எனக்கு தாய் தந்தை என்றால்
அவ எதனால
மாமனார் மாமியாரு.
மாமனார் மாமியார்.
ஆமா,
இந்த கிராமத்திலேயே எந்த மருமகளும் அவங்க மாமியாருக்கு அப்பேற்பட்ட மரியாதை கொடுத்துருக்க கூடாது.
என் பிள்ளைக்கு எதையோ கொடுத்து மயங்கிட்டான்.
அவ்வளவுதானே?
மாமியாருக்கு மரியாதை கொடுக்கறது இருந்தா இதுதானா அப்படின்னு கத்துட்டு போய் காலையில அவங்க மாமியாருக்கு காலையில விழுந்து பாத பூஜை பண்ணணும்.
எல்லாரும் என்ன பார்த்து கத்துப்பாங்க. நவுரு.
அந்த மாதிரி கொடுப்போம்.
மரியாதை.
ஏய் நல்லா இருக்குப்பா.
நல்லா ஏய்,
தூக்கலா பாருமா தூக்கு.
அவ துணி தூக்கிட்டு வர நல்லா இருக்குதப்பா.
ஆட்டியே ஏமா ஒரு வாட்டி கூட மரியாதை.
ஏய் பூஜை,
ஏய் போடா, கீஞ்சு போடா, வாயா போடா.
அந்த ஆயவை பார்க்கறதுக்கு இன்னொரு வாட்டி பார்க்க
என்னங்க இங்க வா.
என்னாச்சுமா?
ஜீவா வா இங்க.
பட்டு குஞ்சே,
ஏ கண்ணா வாடா இங்க.
தலை குஞ்சே, எல்லாம்
ஏ செல்லம், ஏ செல்லம் வாடா.
தவளை குஞ்சே,
ஏ ராஜா வாடா.
மிளகா குஞ்சே,
ஏ
கருப்பு குஞ்சே.
நான் கொஞ்சம் கிஞ்சி நீங்க எனக்கு இப்படி பார்த்தா எப்படி இருக்குதா?
ஏய்
பா, நீ ஒரு புறமா நில்லு. நான் பார்த்தா வேலை வேலை வந்து
எத்தம் பாரியா சாமான
என்னடா கத்தி பிரிக்கிற?
பாகம் பிரிக்க போறேன்.
பாவம் என்ன பாவம்?
பாகம் பாகம் பிரிக்க போற உட போறதில்ல. முதல்ல மேல இருந்து ஆரம்பி.
இங்க இங்க இங்க
கத்தி இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்துச்சியா கத்தி கூட கோணி அப்புறம்.
இந்த பக்கமா? ஐயோ இந்த பக்கமா? உனக்கு யார் வேணும்?
என் மகன் வேணும்.
உனக்கு யார் வேணும்?
My lover.
உட போறதில்ல.
ஐயா ஐயா ஐயா
நான் பிரிக்கிற பாகத்தை, நான் பிரிக்கிற பாகத்தை. ஏமா ஓங்கி வெட்டுற நெஞ்ச.
நெஞ்சு வெட்ட போறியா?
ஏமா ஓங்கி வெட்டுற நெஞ்ச, நெஞ்சு வெட்ட நெஞ்சு உனக்கு.
நெஞ்சு எனக்கு
அந்த
குட்டி ஆட்டுடா டேய்,
அதான் குட்டி ஆட்டுறது.
ஆட்டுடா
உள்ள ஆட்டுறது, அதான் ஆட்டுறது.
ஆட்டுடா ஆட்டு.
ஆட்டுடா.
ஏதோ ஒண்ணு
அது உனக்கு. மேல் பாகம் முடிஞ்சு போச்சா? இப்போ நான் அடியில வரேன், அடியில வரேன்.
எங்க
ஏமா ஓங்கி வெட்டுற காலை,
காலை
காலை வெட்டினா காலு உனக்கு, நடுப்புற இருக்கிற
பூஜம்டா பூஜம் பூஜம் பூஜம்.
புஜம் புஜம் உனக்கு. உட போறதில்ல. எத்த அறக்கிறதே சரி. நான் இப்போ
அறக்கவா?
அரைப்படா.
இங்க இருக்காத.
சும்மா கணக்குதா?
கொட்டு வாக்கத்துல வாயாலுக்கு போய் வாயாலுக்கு போய் அப்புறம் கொட்டை.
ஏமா இட்டாத
ஏய் வெட்டி
கண்ணி
என்னங்க
ஜீவா
வந்திருக்கிற தாய் தந்திற்கு பால் பழம் கொடுத்து பந்தையிலே உறங்க வைத்தால் உன் மடி வசப்பட்டு விடுவார்கள்.
பால் பையன் கொடுக்க
திருமணத்திற்குண்டான சம்மதம் மாமனார் மாமியார் ஒத்துக்கினார் தானே கல்யாணம் நடக்கும்.
நம்மளுக்கு பால்
ஆமா,
எப்படி வாங்கிட்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீ போ.
இப்ப ஒண்ணு கூட
விடு விடு.
மாமனார் மாமியார் ஒத்துக்கிறாங்க போ. நான் பாத்துக்கிறேன் போ.
வந்து தரியா?
வந்து உள்ள வந்து பாரு போ.
டேய் கண்ணா ஜீவா
உன் கூட வேணும் பழக்குது.
அப்படிதான் இருக்கும் போ.
அம்மா வந்திருக்கேன்டா, என்ன பாருடா, என்னடா
என்ன போக சொல்றிய?
போ.
திருப்பி பார்க்க
ஐயா அத்தை மாமா வந்துட்டாங்க போ.
பார்க்க மாட்டான் புள்ள.
அவன் எதை
சொல்றியா?
மாத்து இடம் அந்த மாதிரி இடம்
டேய் ராஜா கண்ணா ஜீவா என்னடா திருப்பி பார்க்க மாட்டேன்றாங்க.
வேலை பார்த்தோமா?
எதை கொடுத்து மயக்கினாலும் தெரியலம்மா என் பிள்ளைக்கு.
அவன் பார்க்காத மாட்டான்.
உன்னை பார்த்துனே இருக்கணும் போல இருக்குதுடி.
என்னடா அந்த மூஞ்சில வாயில அந்த
ஹை டைம் அப்படிதான் இருக்கும் போ.
நீ ஓரமா நிக்கிற.
பார்த்துக்கிட்டா கிடக்குறன்ற.
போ போ நான் வரேன் போ.
சின்ன வயசுல என் முந்தானியே புடிச்சுக்கிட்டு ஓடியாருவான்,
சீக்கிரம் வரியா? இப்ப ஒண்ணு கூட
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஜீவா டேய் அம்மாடா அம்மாடா
அபி
டேய் சூத்து கொண்டு போடா.
முடிக்கிட்டு போடா.
சூத்த முன்னு போட்டாவா?
இப்பவே இந்த மரியாதை, கல்யாணம் ஆனா என்ன மரியாதையோ
இப்ப சூத்த முன்னு சொல்றாரு.
வேற என்னென்ன போறது.
அப்புறம்
அத்தே
ஏய் மரியாதை கட்டுது மரியாதை.
கோசிக்காத, கோசிக்காத.
யாருக்கு யாருடி அத்தை? என்ன வந்து அத்தனை சொல்ற? ஏய் என்ன பார்த்து அத்தனை சொல்ற? ஏய் என்ன வந்து அத்தனை சொல்ற?
ஏடா டேய் எங்க அத்தைய புடிச்சிட்டு வரியா இல்ல அத்தைய புடிச்சிட்டு?
எட்டி எட்டி பிடிக்கிறாங்க.
கோவப்படாதம்மா,
என்ன அத்தனை சொல்றடா இந்த தேவடியா வந்து என்ன அத்தனை சொல்லு? உனக்கு என்னடி தகுதி இருக்குது?
கோவப்படாத.
ஏய் வெட்டி புடுவே வெட்டி.
நான் வந்துடும் வந்துடும்.
ஏய் சும்மா இருடா. எனக்கு அவ்வளவு கோவம் வருது. ஏய் வேணாம், என் மகன் மேல எப்படி ஆசைப்பட்டேன் விட்டுடு, என் மகனை விட்டுடு.
டேய் விட்டு போடியா.
உனக்கு எம்மா பணம் வேணும், உனக்கு எம்மா பணம் வேணும், நான் கொஞ்சம் கொடுக்கு.
தகுதி தராதரம் பார்த்து வருவது காதல் கிடையாது அத்தை.
ஐயோ
அவனா ஆஹா
மனதோடு மனது ஒன்றாக சேர்ந்து விட்டோம். நானும் அவரும் மனதார காதலிக்கின்றோம்.
அந்த
நானும் அவரை காதலிக்கிறது நீங்க ஒரே ஒரு வார்த்தை ஊன்னு சொன்னா மட்டும் நான் காதலித்து திருமணம் செய்து கொள்வேன்.
திருமணம் செய்யறது கூட ஆசை இல்லையா?
பாக்கியா காதல் வைக்கிறாங்களா திருமணமா ஊன்னு சொன்னமா?
திருமணம் செய்யறதுக்கு ஆசை இருக்கா? ஏய், அந்த ஆசையை விட்டுட்டு.
அடி மாட்டா டேய்.
ஏய் ஏய், இருடா, நான் தான் பேசுறேன்.
எங்க வந்து புத்துட்டு பொண்ணு டேய் அடிங்க லவட்டிக்கு போற ஒருத்த யாருக்கிட்ட பேச தெரிஞ்சா?
ஏய் இருடா இருடா, டேய், இருடா.
ஐயா யார் தெரியுமா? யார் தெரியுமா? ஐயா ஐயா ஒருத்த தூக்கி போட்டு நக்கி போடுவேன்.
தெரிஞ்சா தெரிஞ்சா அவரு? ஏய்,
நம்மளை பத்தி தெரியலமா? நம்ம யார் எவ்வளவு பெரிய ஃபேமிலி எங்க வந்து
நான் தான் பேசுறேன்.
ஏண்டா இவ்வளவு ஆட்டமா ஆடுறிய?
அது சொன்னீங்க ஆடுங்க
இதே கோவம் நேத்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க வேண்டியதானே உனக்கு?
என்னடா ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாங்க?
சரி விடு. ஆமா
அவ கிடக்குற தேவடி.
ஏய்,
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துங்கிறோம்.
அக்கா அக்கா அக்கா
இப்ப நான் எக்குறியா?
சரி விட்டு பாரு. லட்சி வாங்கி தர விடு.
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாரும் நாடகம்.
அக்கா நான் காலைல கூட வரேன் அக்கா.
அச்சிக்கு போட்டாதுக்கா, என்ன அச்சிக்கு போட்டாது
எப்போ நீ என்ன அடிக்கிறதுக்கு வந்தியா?
அந்த நீ என்ன?
சொல்லுவேன் நான்.
அக்கா அக்கா பக்கடை வாங்கி தரேங்க நானு.
நீ பக்கட போற ஆள் தான் போ.
வேணாங்க அக்கா.
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல நாடக்காரங்க எல்லாரும் நாடகம் முடிச்சுட்டு நாங்க கொண்டு போட்டுன்னு உக்காருவோம்.
ஏய்,
வேனுக்காக வெயிட் பண்றது வழக்கம். நாங்களும் உக்காந்துருந்தோம். நேரா வந்தா கொண்டை பிடிச்சி இஸ்துட்டான். ஆனா அது நாடக்காரர் இல்ல, குறிக்கார பொம்பளை.
அவன் பாட்டுக்கு கத்துறான். ஓ, ஓ, ஊ, ஓ, ஓ. வச்சான் வாங்க அங்க. ஏண்டா அங்க பேசுறதுக்கு உனக்கு துப்பு கிடையாது, இங்க வந்து நான் என்ன அடிக்க அடப்ப.
தெரியாம புடிச்சிட்டோமா? இது தேவையா வந்து பாக்கணும்.
அவன் கண்ணுதான் மாட்டினியா?
ஊருக்கு ஊருக்கு அச்சிக்கு பாத்துறேன்.
ஏண்டா அவனுக்கு தெரிஞ்ச உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி. ஏய் போ, வந்துட்டேன்.
அத்தை
ஏய், மரியாதை கட்டுடு மரியாதை. எந்த தகுதி வச்சு என்ன அத்தனை கூப்பிடுறேன்? வேணாம் வேணாம், என் மகனை விட்டு விலக போயிடு. பணம் வேணும், எவ்வளவு வேணும்?
ஆஹா எவ்வளவு லட்சம் வேணும்.
எத்தனை லட்சம் வேணும்? இல்ல உனக்கு கோடி வேணுமா?
வா வா.
நான் போடுறேன். உனக்கு எத்தனை கோடி வேணும்? இப்ப கொண்டு அந்த கோடி
எனக்கு கோடி வேணாம், லட்சம் வேணாம். கண்ணு பக்கத்துல டீ குடிச்சு பாரு, 10 ரூபாய் கொடு முதல்ல.
என்ன வந்து 10 ரூபாய் கேட்கிறா? ஏய், என்ன பார்த்து 10 ரூபாய்?
ஏமா 10 ரூபாய் வாங்கிட்டேன்.
ஏய்,
கோவிந்தா கோவிந்தா.
நான் யாரு? என் தகுதி என்ன? உங்ககிட்ட நான் 10 ரூபாய். ஏய்
30 ரூபாய் வாங்கி 3 மாசம் ஆகுது கூட கேள்விப்பா.
சும்மா சும்மா அதெல்லாம் சொல்லுங்க.
சரி 10 ரூபாய் குடுத்துட்டு போலாம்.
ஏய் வேணாம், விட்டுட்டு போயிடு. என் மகனை விட்டுட்டு போறியா இல்லையா?
ஆட்டமா ஆடுறாளே, எதை கண்டு நீ ஆடுற?
நீ யாரு? நீ எதை கண்டா?
நீ எதை கண்டு ஆடுற? ஆட்டமா ஆடுறியே?
நீ ஆட்ட மாட்டியே.
லலலா லலலா குயிக்கா குடுக்காத.
அடி லலலா லலலா, அடி பாடி லலலா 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 லலலா
லலலா லலலா லலலா லலலா.
லலலா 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 லலலா.
பைத்தியக்கார கும்பல வந்து சேர்ந்து
சொல்றானே, என்ன வரைக்கும் நல்லா இருக்கு.
இது முத்திர பைத்தியம் மாதிரி இருக்குது.
அடி பைத்தியக்காரி, என்ன பார்த்து நல்லா சொல்ற நீ யாரு நீ?
அத்தை, கடைசியா கேக்குறேன், உங்க வாயை திறந்து என்னை மருமகளை என்று அழைக்க முடியுமா முடியாது?
ஏய், உன்னை என் மருமகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது. வாடி நீ என்ன பாத்துக்கலாம்.
வாடி பார்க்கலாம்.
வாடி போடா மக்கள் தெரியுங்களா?
எம்மா
ரெண்டு போட்டோ
எவ்வளவு விட்டு வாசனை
ரெண்டு தாட்டி எடுத்துட்டாங்க. பல போல.
ஏ சொக்கா
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே, சம்மதத்தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே, சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
இறங்கி வர போறேன். கூப்பிடுறேன், ரொட்டி கூப்பிடுறேன்.
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா?
ஆள் ஓடுறா பாருங்க, நல்லா தோழிங்க மழை போற மாட்டோம்.
சம்மதத்தானா?
அடி பாவி, நாங்க என்னடி தவறு செய்தோம்? எதற்காக
அங்க பாரு, அங்க பாரு.
படுபாவி மனுஷன் என்னை விட்டுட்டு ஓடிட்டாயா?
என்ன தைரியத்துல நீ பைக்ல ஏறி உக்கார? நான் கேக்குறேன்.
ஓட்டுவாரு அவரு, ஊருக்கு ஓட்டுவாரு.
யாரு? வாடா டேய், பிளே கிரவுண்ட் பண்றேன்.
அங்கே ஆடிக்கிட்டு உக்காந்துரு, நான் வாங்கி கிடக்குறேங்க.
எப்படா உங்களுக்கு எல்லாம் வருது?
ஒன்னி ஆடுற மாதிரி ஆடுற
கிட்ட வராத
சொல்ல சொல்ல உதவி
ஏய், இது யார் இடம்?
ஓயிடும்.
என் இடத்துக்கு வந்தது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்து தாசி வசி என்று கேட்கலாமா?
தாசி பத்தி தாசிலாம் சொல்ல முடியாது.
இந்த இடத்துலயே அவர் பின்னாடி மெல்லிசாக்கிற பாரு, அதனால அவர் பின்னாடி மாட்டிருக்கியா? வா, வா, வாடா டேய்.
பரோட்டா மாட்டாங்க. செய்யக்கூடியவர் இன்னும் எங்களுக்கெல்லாம் குருவாக திகழக்கூடியவர் இன்னும் காலம் சென்ற ஆர் கார்த்திகேயன்.
காலம் செட்டியார். காலம் செட்டியார் காலம்.
இன்னும் நாடகத்துறையில பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் 30 வருஷமா மிருதங்க சக்கரவர்த்தியா இருந்தாரு. இந்த ஒரு வருஷமா தான் பப்புன வேஷம் ஏற்று நடித்துக் கொண்டிருக்கின்றார். ஏன்னா அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சோகமான ஒரு
என்ன சோகமோ?
மிருதங்க எப்படி உட்காந்து வாசிக்கிறான்னு உங்களுக்கே தெரியும்.
இது வந்ததுல இருந்து இப்படியே போறான். எவ்வளவு நேரம் அப்படியே வச்சு கிடப்பான்.
அதனால இப்ப யார கட்டுக்கிறாரு? ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க. எதுனா அமிர்தாஞ்சன தைலம் பச்சை கலர்ல எதுவும் தைலம் இருக்குமா, அதை வாங்கி வந்து கொடுத்தா தான் எனக்கு இருக்கணும். இன்னத்துக்கு எங்க கடை இருக்கும்? கடை இல்லை. தம்மு துட்டு ஒன்று ஆட்டு போறேன் என் கப்பல்ல திப்பு திப்புன்னு போச்சு. சில்லி சாஸ் எடுத்து வந்து இதான் தைலம் தேய்ச்சி இதுக்குன்னா முட்டில வச்சா தேய்ச்சா எரியுது எரியுது உக்காந்துட்டான்.
அதுல போட அதுல போட.
தலை வலிக்குதுன்னா மூக்கில் வச்சு மோந்துக்கு மாட்டான். சில்லி சாஸ் எத்தா மூக்கில் சொருனா ஏறிக்குச்சு. எரியுது எரியுது நீ எவ்வளவு நேரம் உக்காந்து நிற்பான். ஏன்டா சில்லி சாஸுக்கும் உனக்கு அமிர்தாஞ்சன தைலத்துக்கும் வித்தியாசம் தெரியாதுடா சொட்ட. என்னடா நீ தூக்கத்துல குத்து இருந்தா குத்தா என்னடா உனக்கு எங்க வரப்போ? இதன் பிறகு நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது.
இருக்க மாட்டேங்குது.
இந்த இடத்துக்கு வந்தது தப்பு இல்லையா?
போய் போடி போடி தேவடியா போடி.
ஏய் ஏய் ஏய்,
அம்மா எனக்கு வாடா வம்பு.
எங்க போற?
நான் அப்படி விட்டா ஓடி போடுவோமா? வண்டி வந்துக்கிற ஏத்துட்டு போ.
எங்க மாமனார் மாமியார் இன்னைக்கு நாங்க அடிச்சு போனா நாளைக்கு ஒன்னா சேர்ந்து நீ யாரு? கேவல காவல்காரன் டாபர். ஆமாடா டாபர். ஆமா, நீ எங்க இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணும்.
சரி காக்கா,
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா எங்க விடுறான்?
வாசு வெள்ள வரும்,
தங்கத்திலே செருப்பு வாங்கினா கூட வாசப்படி வேண்டிதான்.
வாசல தான் வைக்கணும்.
ரெண்டே ரெண்டு ரூபாய் குத்துக்கோங்க வாங்க, எங்க வைக்கிறான்?
சாமி ரூம்ல வைக்கிறோமா?
அதுக்கு உண்டான மரியாதை அதுக்கு, உனக்கு உண்டான மரியாதை எங்க இருக்கணும்?
ஆமா இருக்கு வாசு வெள்ள.
போடு.
போட போடி தேடியா
அங்கே உட்காரா, அங்கே உட்கார. வாயை தரக்கூடாது, உட்காரு. என்ன கக்குசா போய்ங்கிறான்.
என்ன பள்ளக்காயன். ஆனா ஏஞ்சி நானோ தேடி அடுக்கிற ஏஞ்சி.
அங்க ஏந்துனா அது பீஸ் பூச்சி.
சரி
வாயை தரக்கூடாது.
மூடிக்கிறேன் நான்.
இதுக்கப்புறம் என் இடத்துல நான் வருவேன்.
எப்படியா வீட்டுக்கு வர மாட்டேன். தெய்வம் மாமா தெய்வம்.
அந்த பயம் இருக்கணும்.
சரிம்மா வர மாட்டேங்க.
என் வந்த
நடைய பாருடா.
மன்மத்த குஞ்சு அப்படி
அடிக்கின்ற கைதான்
கல் எடுத்துனா மண்டை உடச்சுவான்.
அடிக்க அடிக்க.
அதான் சொல்லிட்டேன் வாயா உள்ள. அடிக்கிற கை அடிக்கும்.
அப்பாட்டு
வயிறு பாடுறா நான் ஜாலாட்டம் கிடக்கு.
ஆமா, நீ வாங்கக்கூடாது, நான் வாங்கணும். என் தலையெழுத்து. டேய் ஹரி, வாடா. டேய் வாடா வாடா. நமக்காக எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா?
தேடி அடிச்சாம
அந்த குழந்தை நமக்காக கஷ்டப்படுறான். குழந்தை வாடா நைனா, வாடா
அம்மா
வாடா வாடா. மெதுவா மெதுவா.
எப்படி புட்டாளா?
வரமாட்டா, வாடா, நான் இருக்க வா.
என்ன அடி தெரியுமா அடிக்கிறா?
மெதுவா மெதுவா.
அருப்பு வாங்க அம்மா கூட்டால நம்ம போலாமா?
வரமாட்டா, வரக்கூடாதா?
மேல வரக்கூடாது. ஐயோ ஐயோ ஐயோ, டைட்டா புடிச்சா.
ஏன் வீட்டாண்ட வராதே வராதன்னு சொன்னா இல்லையா?
அக்காத்துல மாத்துனா.
ஐயோ விட்றா.
ஐயோ வலிக்குது.
வலிதா.
உட்கார்றா. ஏந்திரா, உட்கார்றா, ஏந்திரா, உட்கார்றா, ஏந்திரா, உட்கார்றா, ஏந்திரா.
முடியலக்கா.
ஏன் இப்படிதான் இருக்கும்.
யாரு தள்ளுது? என்ன விட்டுருக்கா.
முன்னாடி ஒரு கை, பின்னாடி ஒரு கை, எதுவுமே பேசக்கூடாது.
ஊமா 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 ஊமா
போவா போடா,
வாய மூணு.
போடு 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 போடு.
அங்கே உட்காரு, எழுந்தே வரக்கூடாது, உட்காரு. ரெண்டாவது நீ இடத்துக்கு வந்த
போ.
அந்த பயம் இருக்கு.